முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் பிறக்கிறதே கன்னி ராசிக்காரர்களை முன்னேற்றுவதற்காகத்தான். சனி பகவானின் பிடியில் சிக்கி இருக்கும் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தேவையான சப்போர்ட்டை கொடுத்து பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க வைத்து வெற்றி கனிகளை இலகுவாக பறிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவே அதிமுக்கியமான ராஜ கிரகங்களுடைய பெயர்ச்சி, ஸ்தான பலம், பார்வை பலம் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசத்துக்கு பிறகாவது நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா நாம பார்க்க போறது இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாசத்துல அதி முக்கியமான 3 பலமான ராஜயோகங்கள் உருவாக போகுது, ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அந்த 3 யோகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா பத்ர ராஜயோகம், புதன் ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இந்த செப்டம்பர் மாசம் என்னதான் ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி பகவான், அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், கெண்டகம் இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளுக்குரிய கிரகங்கள் இருந்தாலும் இந்த 3 அதி முக்கியமான ராஜயோகங்கள் மாதத்தின் முதல் பாதியில 5 ராசிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போது, அடுத்த பாதியில 7 ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் ஏன் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, செப்டம்பர் மாசத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் ஆகிய 4 முக்கிய கிரகங்களும் தன்னுடைய இடத்தை கண்டினியூவா ஒன் பை ஒன்னா டிரான்சிட் ஆக போகுது, இடமாற்றம் நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கிறதுக்கும் இருந்த பிரச்சனைகளை துரத்தி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பாக அமையுமா? நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்குமா? எப்பவும் இருக்கிற பிரச்சனைகள் எப்பதான் குறையும்? குடும்பத்துல குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் எப்பதான் நடக்கும்? வேலை இல்ல, தொழில் சரியா இல்ல, பணவரவு இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்துல தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் எப்ப ஏற்படும் அப்படின்றத இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையை தலைக்கீழா திருப்பி போடும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா செப்டம்பர் 13ல துலாம் ராசியில செவ்வாய் பகவான் போறாரு. செப்டம்பர் 14ஆம் தேதி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் குடியேறி புதன் பகவானுடன் ஒரு கன்ஜங்ஷன், ஒரு தொடர்புல இருக்காரு. இரண்டு பலமான கிரகங்களின் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகங்களின் மாற்றங்களும் நடக்குது. ஆக மொத்தம் இந்த செப்டம்பர் மாசம் நடக்கிற இந்த வலிமையான கிரக மாற்றங்கள் கன்னி ராசி உட்பட 5 ராசினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. முக்கியமா கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க யார்கிட்டயாவது ஒரு உதவியை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல கட்டாயமா கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய காலகட்டத்திலேயே ஒரு சில கிரகங்கள் துணையா இல்லாததால, தடைகள் ஏற்படுத்தியதால நல்லா வாழ வேண்டிய காலகட்டம் கூட வறண்ட பாலைவனம் போல பணம் இல்லாம, நிம்மதி இல்லாம, ஒரு அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் ஜாக்பாட்டுக்கு இணையான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோல நம்ம முக்கியமா 8 விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போறோம். முக்கியமா சில மாதங்களுக்கு முன்பு சனி பகவானின் பிடியில் சிக்கி தவிக்கும் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாசம் பிறப்பதே உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை அடித்து துரத்தி நல்ல விஷயங்களை பிடித்து இழுத்து கொடுத்து உங்களுக்கு நிம்மதியை அளிப்பதற்காக வந்த மாசம் தான் அப்படின்னு சொல்லாங்க. அதற்காகவே சனி பகவானை தவிர அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் ஒன்று கூடி உங்களுக்கு நல்ல விஷயங்களை அள்ளி தராங்க. சனி பகவானும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வக்ரமா போயிட்டாரு, ரிவர்ஸ்ல போயிட்டாரு. அதனால ஓரளவுக்கு பாதிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கும் இந்த மாசத்துல அப்படின்னு சொல்லலாம். இதை விட அடுத்த மாசம் இன்னும் சூப்பரா இருக்குங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா உங்களுடைய பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காம நேரடியாக எதா இருந்தாலும் சரி இறங்கி செய்யும் குணமுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். மத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வைங்களேன், அந்த பிரச்சனையை சரி செய்வதற்காக முதல்ல களத்துல இறங்குறது நீங்களா தான் இருப்பீங்க. என்னதான் இப்பதான் உங்களுக்கு அஷ்டம சனி பகவான் ஸ்டார்ட் ஆனா கூட இதற்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாவே நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா கெண்டக சனி பகவான் இருந்தாரு. அந்த காலகட்டத்திலேயே பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு வளர்ச்சி இல்லாம தான் இருந்துச்சு. இருந்தாலுமே இந்த மாசம் ஸ்பெஷலா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு சிலருக்கு உடல் நலத்துல பிரச்சனை இருந்துச்சு, அந்த உடல்நல பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஆரோக்கியம் புத்துணர்ச்சி அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்துல முக்கியமா நீங்க கவனமா இருக்க வேண்டியது ஆப்போசிட் ஜெண்டர், எதிர்பாலினத்தவரிடம், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல, நண்பர்கள் வட்டாரத்துல, வீட்டுல கோபத்தால சில்லறை சண்டைகள் அப்படின்னு சொல்ற மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் வந்து நீங்கும். அது உங்களுடைய நிம்மதியை கெடுக்காத அளவுக்கு கோபப்படாம இருந்தீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் சரிங்க, பணப்புழக்கம் இந்த மாசத்துல நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த வேலையை நீங்க தொட்டினாலும் சரி காரிய அனுகூலம், காரிய சித்தி உண்டாகும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறும், விற்பனை அதிகரிக்கும், பழைய பாக்கிகள் வசூல் ஆகிறதுல வேகத்தை காட்டுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு, பதவி, புகழ் பெறுவீங்க. உண்மையாவே கன்னி ராசிக்காரங்க நம்மள வந்து பாக்குறாங்க அப்படின்னாலே, எங்க குருஜி கடந்த சில மாசமாவே வருஷமாவே வீட்டுல நிம்மதின்றதே இல்ல, சிரிச்சு பேசிய பல நாட்கள் ஆகுது, எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே வீட்டுல நடக்க மாட்டேங்குது, சொந்தக்காரங்க கிட்டயும் நிறைய பேர் விலகி போயிட்டாங்க, யாருமே நம்ம வீட்டுக்கு அதிகமா வரதே இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் குடும்பத்துல நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும் ஒரு ஆரம்ப புள்ளியா அமையுங்க. ஒரு பிள்ளையார் சுழியை நீங்க போடுவீங்க. விருந்து, சுப நிகழ்ச்சிகள், கேளிக்கை நிகழ்ச்சியில குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் கோவிலுக்காக ட்ரிப் அடிப்பாங்க, ஆன்மீக சுற்றுலா மாதிரி. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இந்த மாசத்துல நீங்க வாய்ப்புகள் இருக்கு. அதற்காகவே நீங்க ஒரு ஸ்பெஷலா ஒரு ஷார்ட் ட்ரிப் அடிப்பீங்க. உங்களுடைய பெற்ற பிள்ளைகளால் அவர்களின் செயல்களால் நீங்க பெருமை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். படிக்கிறவங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல நல்லா படிப்பாங்க, புதுசா நிறைய விஷயத்தை கத்துப்பாங்க, சாதிப்பாங்க. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்க சாதிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ப்ராஜெக்ட் பண்றவங்க ப்ராஜெக்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருடைய பிள்ளைகள் இந்த காலகட்டத்தில் கேம்பஸ் இன்டர்வியூலயே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்களே வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமான அற்புதமான வேலை உங்க கையை தொட்டு கூப்பிடும். இது வரைக்கும் எம்டியா இருந்த உங்களுடைய பர்ஸ், ஜீரோ பேலன்ஸா இருந்த உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நிரம்பும் அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட உதவின்னு யாராவது வந்து கேட்டாங்க அப்படின்னா உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை மறுக்காம செய்வீங்க. கெண்டக சனி பகவான் ஆரம்பிச்சு ஓரிரு மாதங்களை ஆன கன்னிராசிக்காரர்களுக்கு அதுக்குள்ளேயே ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்த உங்களுக்கு நன்மை செய்வதற்காகவே இந்த செப்டம்பர் மாசம் பிறக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி ரொம்ப பொறுப்போட பொறுமையாக கதை கச்சிதமா செஞ்சு முடிக்கிறதுல நீங்க ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசம் எல்லா காரியங்களிலுமே அனுகூலமா நடந்து முடியும். முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக வரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுறது ரொம்ப நல்லது. எது எப்படியாங்க பண வரவு சூப்பரா இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமா முடியும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. மேல் அதிகாரிகள் உயர்வு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலைகள் ஏகப்பட்டது இருக்குங்க. கணவன் மனைவி கிடையே சின்ன சின்ன சண்டை இருந்துச்சு, அந்த சண்டையே பூதகரமா வெடிச்சு பிரிஞ்சு போயிடலாமா, செப்பரேட் ஆயிடலாமா, டிவோர்ஸ் பண்ணிடலாமா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், அப்பா வீட்டுக்கு போறேன், நான் எங்கேயோ போறேன்பா, என்ன விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்குள்ள நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் டிவோர்ஸ்க்கும் அப்ளை பண்ணிட்டாங்க. அவங்களாம் கூட ரீகன்சிடர் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல நிறைய இருக்கு. ஏன்னா இந்த மாசத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு சூப்பரான இடத்துல இருக்காரு. சரி, ஓகே, கரண்ட் பிளானட்டரி பொசிஷன், கோல் சரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் uthiram நட்சத்திரத்தின் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், astham நட்சத்திரத்தின் மொத்த பாதங்களும், chithirai நட்சத்திரத்தின் 1, 2 பாதங்கள் ஆகிய 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களுமே நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்க போகுது. கிரக நிலைகள், கோல் சாரங்கள், கரண்ட் பிளானட்டரி பொசிஷன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே பூமிக்காரகன் நிலக்காரகன் செவ்வாய் பகவான் இருக்காருங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு, மனோகாரகன். உங்களுடைய மனநிலை சூப்பரா இருந்துச்சு அப்படின்னாலே எதா இருந்தாலும் சாதிக்கலாம். ருணரோக சத்ரு ஸ்தானத்துல சுகபோக காரகன் அசுரன் ராட்சசன் ராகு பகவான் இருக்காரு. மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி ஸ்தானத்துல, நண்பர்கள் ஸ்தானத்துல ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன் சனி பகவான் இருக்காரு. கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல தொழில் மூலமாக லாபத்தை அளிக்கக்கூடிய லாபக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன், பாக்கியக்காரகன் குரு பகவான் பக்கவான பொசிஷன்ல இருக்காரு. அவருடைய பார்வைகளும் உங்களுக்கு முக்கியமான இடம் மேலாம் பக்கவா பதியறதால இந்த மாசத்துல நீங்க நல்ல விஷயத்தை நிறைய பிடிச்சி இழுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அயன சயன போகஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான் என்று அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது பிறக்கும் இந்த மாசம் கன்னிராசிக்காரர்களுக்கு கலக்கலான மாசம். கலங்கி இருந்த உங்களுடைய கண்களை துடைப்பதற்காக வந்த மாசம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடந்து உங்களுடைய மனசுக்கு நிம்மதியை கொடுப்பாங்க. இல்ல நீங்களே எங்க யூத்தா இருக்கீங்க, திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாசத்துல திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கும் மாசமா இருக்கும். வரன்களை நேரடியா போய் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, லிவிங்ல இருக்கீங்க, லவ்ல இருக்கீங்க, அதை எப்படி நம்ம வீட்டுல தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா இந்த மாசத்துல சொல்லி ட்ரை பண்ணி பாருங்க. அதற்கேற்ற இடத்துல தான் சுக்கிர பகவான் சுழன்று கொண்டு சூப்பரா இருக்காரு. நீங்க ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வெயிட் பண்றீங்க, முக்கியமான தகவலுக்கு ஒரு மெசேஜ் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயத்தை நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்ககிட்ட வருங்க. அது லெட்டர் மூலமா வரலாம், போன்ல வரலாம், மெசேஜ்ல வரலாம், இமெயில்ல வரலாம். அந்த ஒரே ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையே திருப்பி போடும். நிறைய பேர் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல நிறையவே இருக்கு. நிறைய பேருக்கு இடம் விட்டு இடம் மாறும் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் வெளிநாடு செல்வதற்கும் வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருக்கு. கவர்மெண்ட் எக்ஸாம்க்காக ட்ரை பண்றீங்க, ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னாக்கா இந்த மாசத்துல கூடுதலா நீங்க ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் வரப்போது, அதை எல்லாத்தையுமே அப்ளை பண்ணுங்க. வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க கன்னிராசி. அதே நேரம் நீங்க பேசும்போது நிதானமா பேசுறது ரொம்ப முக்கியங்க. ஏதாவது ஒரு கோஷ்டி சண்டை நடக்குது, வேலை செய்யற இடத்துல ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு, இந்த கேங்கா அந்த கேங்கா அப்படின்னு இல்லாம நீங்க நீங்களா இருங்க. யார்கிட்ட யார் பேசினாலும் ஹாய் பாய்ன்னு சொல்லிக்கங்க. தேவையில்லாத விஷயத்துல மாட்டிக்காதீங்க. யாருக்கு பின்னாடியும் பேசாதீங்க. உரிமையா எதையாவது பேச போய் அதன் மூலமா பேரை கெடுத்துக்காதீங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்க மேல மரியாதை வைப்பாங்க. அதே நேரம் உங்களை எப்படா அமுக்கலாம், போட்டு தள்ளலாம், சரி காலை வாரலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். அதுக்கு நிறைய வேலையும் செய்வாங்க. அதை எல்லாத்தையும் நீங்க சமாளிக்கிற சக்தியை சூரிய பகவானும் புதன் பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பாங்க. வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பழைய கம்பெனியில ஆபீஸ்லயே கூட ட்ரை பண்ணுங்க. இந்த மாசத்துல அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பழைய இடத்துக்கு போய் பார்க்கறது, பழைய இடத்துல வேலை சேர்றது, பழைய காலேஜ்ல திரும்ப போய் படிக்கிறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. ச்சே, அது எப்படி ஏற்கனவே நம்ம வேலை செஞ்சுட்டு அந்த இடத்துக்கு திரும்பி போனா நல்லா இருக்குமா, அதெல்லாம் யோசிக்காதீங்க. நம்மளுக்கு வேலை வேணும் அப்படின்னாக்கா அங்க இருந்து வாய்ப்பு வந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான கோல்சாரங்கள் நடக்கும் பொழுது நிறைய பேர் பழைய விஷயத்தை நோக்கி போவாங்க. அதே நேரம் சம்பள விஷயத்துல கராரா இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சேலரி நெகோசியேஷன் இந்த மாதிரியான டைம்ல எப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க.
படிக்கும் மாணவர்கள் சக மாணவர்களுடன் பேசும்போது பழகும்போது கவனமா இருங்க. படிக்கும் பாடங்கள் இந்த மாசத்துல உங்களுக்கு எளிமையாகுங்க. இது முன்னாடி எல்லாம் புரியாம படிச்சிருக்கலாம், டப்பா அடிச்சு படிச்சிருக்கலாம், படிக்காமையே இருந்திருக்கலாம், மார்க் கம்மியா இருக்கலாம். ஆனா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கணக்கு அட்டகாசமா வரும். புரியாத பல விஷயங்களை இந்த மாசத்துல நீங்க புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் கெண்டக சனி பகவான் ஒரு சைடுல இருக்கிறதாலேயே வீண் அலைச்சல் உண்டாகலாம். ஒரு வேலையை ஒன்றுக்கு இரண்டு முறை சென்று வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. என்ன சொல்றீங்க, இப்படி இருக்குது, எங்களுக்கு இப்படி நல்ல மாசம் சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதற்கு முன்னாடி எல்லாம் ஒரே வேலையை 2-3 முறை செஞ்சா கூட வெற்றி பெறாம தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. அதனால எந்த லாபமும் இல்லாம இருந்திருப்பீங்க. ஆனா இந்த மாசத்துல எதை செய்றீங்களோ அதுல வெற்றி இருக்குங்க. உங்களுடைய வாக்கு, உங்களுடைய சொல், செயல் எல்லாமே சூப்பரா இருக்கும். பணம் சார்ந்த கஷ்டங்கள் இந்த மாசத்துல குறையுங்க. ஏன்னா பணத்தால தான் நீங்க நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. பேரும் கெட்டு போயிருக்கலாம் ஒரு சிலருக்கு. அந்த விஷயங்கள் மாறும், மறையும், பண பிரச்சனை குறையும், காரியத்துல வெற்றியும் நன்மையும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். காரியத்துல அனுகூலம் ஏற்படும். முக்கியமா எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவா இருக்கும். எந்த பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கு தைரியம் உண்டாகும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இந்த மாசத்துல கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குனீங்க அப்படின்னாலே கஷ்டங்கள் தீருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்டமான கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 11 மற்றும் 12. அதிர்ஷ்டமான தினங்கள் 4, 5, 6, 20, 21. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கும். அந்யோன்யம் ஏற்படும். இல்லறம் சுகமா நல்லறமா மாறும். பிள்ளைகள் நலன்ல கொஞ்சம் அக்கறைய எக்ஸ்ட்ராவா காட்டுவீங்க. அவங்களுக்கு தேவையான விஷயத்த வாங்கி கொடுப்பீங்க, மகிழ்விப்பீங்க. அதன் மூலம் நீங்களும் மகிழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க எஃபோர்ட்டை ஒரு முறைக்கு இன்னொரு முறை போட்டீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா அதுல சக்சஸ்ங்க. சிலருக்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. செய்யும் செலவை கவனமா பாத்தீங்க, கையாண்டீங்க அப்படின்னாக்கா அது சேவிங்ஸ்ல போய் முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கும். விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால மகிழ்ச்சி உண்டாகுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.